திங்கள ஜட்டனையை போற்றி, திரிபுரம் இருந்தாய் போற்றி, மங்கைய மாத போற்றி, மாமல தரித்தாய் போற்றி,
வரத்துக்கு பாரு குழந்தைக்கு. மரத்துல எல்லாம் ஏறுறது இல்லை. மரத்துல ஏறுறது இல்லையா? அது கங்கணம் கட்டுறதுக்கு மட்டும்தான். அது கங்கணம் கட்டுறதா?
எக்குல பாதுகாக்கும் ஈசனார் உன் பாதம் போற்றிரே.
நம்ம மனசுல என்ன குறை இருக்குதோ அதுக்கு நூத்தி ஒரு ரூபாய் வச்சு கட்டுறோம். அதான் அதான் வெள்ளை வேட்டி இருக்கு.
மகாதேவா, ஒரு எனக்கு பரமேசா ஐயா, ஒரு சாப தீபா சந்திர தேவா ஓ மகா தேவா, ஐயா ஓ மகா தேவா, எங்களை ஓடி வந்து காக்க வேண்டாம் ஓ மகா தேவா, ஓ மகா தேவா,
வேண்டாம் நீ போட்டு, நீ போட்டு, நீ போட்டு.
என்னை ஓடி வந்து காக்க வேண்டாம் ஓ மகா தேவா,
வேண்டாம் நீ போட்டு, வேண்டாம் நீ போட்டு.
ஓ மகர மகா தேவா. ஐயா தில்லையில நடனமாடம் ஓ மகா தேவா, ஐயா ஓ மகா தேவா, நீ திருப்புறத்தை இருந்த வர ஓ மகா தேவா, அரகர மகா தேவா, கங்கதரா கௌரி பரகரா,
நான் போடலாமா? முடிச்சுட்டே போடலாமா? இரு, பாத்துட்டு போல, பாத்துட்டு போயிடல. பாத்துட்டு இப்ப நீங்களா அது
ஐயா கங்கையில ஜடையில் வைத்த ஓ மகா தேவா, ஐயா ஓ மகா தேவா, நீங்க மங்கை கொள்ளிட பாகம் தந்த ஓ மகா தேவா, அரகர மகாதேவா, கங்கதரா கௌரி மகோதரா, ஓ மகர மகாதேவா, கங்கதரா கௌரி மகோதரா, என் மாயவ வைகுந்த ஐயா என் பாலத்தை காப்பீர என் மாதவா. சித்திர வைகுந்த தேவாதா. ஐயா என் பரந்தாமா.
ஐயங்காரகர சிவனை என்று
தம்பி கொஞ்சம் நகர்ந்து நில்லுங்கப்பா.
ஓ பாய், எனக்கு தேவை கடையில எலுமிச்சை பழம் அண்ணா எட்டும் அரிசி பருப்பு கொண்டு வந்து எடுத்துட்டு போ, போட்டு எடுத்துட்டு போங்க ஐயா. போ மாமா, டக்குன்னு வை மாமா. ஐயா வீட்டுக்கு மந்து மந்தவா மகாதேவா சங்கரநாதா ஐயா பிரபால் அடியும் பட்டே. ஐயா சிவ சிவ சிவனை என்று, ஐயா கரகர சிவனை என்று ஐயா கங்கைக்கு பாகம் தந்தா சங்கர தேவ ஐயா மங்கைக்கு பாகம் தந்தா உங்காலம் கொண்டா நீலகண்டனே கங்காதர. ஆண்டவன நேரம் எனக்கு வேண்டனதுக்கு வேண்டதுக்கு ஆ சரி.
சாமி படையலுக்கு பரமேசா முக்கல் படைத்த ஈசனே, இந்த கைலாய மலைக்குள் நடந்து வந்து நான் பிள்ளை வரத்துக்கு வந்திருக்கிறேன் சாமி.
ஆ
ஆண்டவா படியலுக்கு பரமேசா, உலகமெல்லாம் படியலுக்கு பரம்பொருளி சாமி, இந்த பாவி சண்டாளைக்கு எனக்கு குறப்படியாக கலந்து விட்டீர்களே ஆண்டவா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
மாயவா சத்துக்களை சாமி ஆண்டவனை படியலுக்கு பரம்பொருளி அழகர மகாதேவா கங்காதரா கௌரி மனோகரா
ஆ
வேண்டியதானே அண்ணா அந்த பக்கம்
சாமி. இதோ இந்த கைலாய மலை வழி நடந்து வந்து இந்த சிவனுக்கு ஒரு தவம் செய்து இது ஒன்னால் சிவனாகப்பட்ட மனமிறங்கி வரவில்லையே சாமி.
ஆ
ஆ சேர் பண்ண இறங்கு இறங்கு இறங்கு.
இந்த சிவனை ஒன்றும் காணவில்லை. அதனால இதோ சிவனுடைய பாதத்திலேயே மாண்டாலும் மாண்டவள மகாதேவன் பாதத்துல, செத்தாலும் செத்துல சிவனுடைய பாதத்திலேயே இதோ இந்த அக்னி சுவாலம் தெரிகிறது.
ஆ சேர் பிடிங்க.
இந்த அக்னி சுவாலத்தில் நான் மாண்டு மடிய போகிறேன்.
வண்டி ஓனருங்க நானு.
ஒரு ஒரு பகவானே பெண்ணே,
என்ன உங்க அப்பா பொறி பொறிங்கிறாரு?
இந்த பொறுமைக்கு எல்லையுண்டு அம்மா.
அம்மா, என்ன மனம் துணிந்து செப்பு கம்பத்தை நட்டு இந்த கைலங்கிரியிலே அக்னி சுவாலை வளைத்து நான் சாகிறேன் என்று முடிவெடுத்துட்டேன்.
சாமி சாமி
அம்மா, ஒரு மனிதன் தவறும் செய்யக்கூடாது. அடுத்த மனிதன் தவறு செய்தாலும் அதை மன்னிக்க தெரிய வேண்டும். அதே போல எத்தனை துன்பங்கள் வந்தாலும் சரி, எத்தனை துன்பங்கள் வந்தாலும் சரி, அதை தாங்கிக் கொள்ளும் சக்தி தான். அதாவது எந்த கடவுளுமே சோதிப்பார், ஆனா யாரையுமே அழிய விட மாட்டார்.
சரி.
அதனால நீ என்ன மனம் துணிந்து இப்படி சாக துணிகிற?
சாமி, நான் மாலையிட்ட நாள் முதலாக எனக்கு மஞ்சத்துக்கும் கிடையாது, கூறிட்ட நாள் முதலாக எனக்கு குழந்தைக்கும் கிடையாது. அதனால சாமி, என்னை உலகமெல்லாம் என்னை பார்த்து தான் வருடி வருடி சொல்லி வையகமெல்லாம் என்னை பேசுனாங்க. அதனால சாமி, நாம் எப்படியாவது கையில அவனுக்கு நடந்து அந்த சிவனத்தை வரமாங்கி பிள்ளை பெற்றவளா இந்த உலகமெல்லாம் பேரு வாங்க வேண்டும் சொல்லிதான் இந்த கைலாமலைக்கு நான் நடந்த தள்ளாடு வயது நிலையே. அதனால
அம்மா, நாங்கள் மும்மூர்த்தி தேவர்களும் ஒன்றாக கூடி வந்து விட்டோம்.
சரி
சிவன், பிரம்மன், அதாவது மாயவன், நாங்கள் மும்மூர்த்தி தேவர்களும் ஒருமுகமாக நான் நோங்கி நிற்கிறோம்.
சரி
அப்படி இருக்கிற நேரத்துல உன்னுடைய கஷ்டம் எதுனாலும் நாங்கள் மும்மூர்த்தி தேவர் சேர்ந்தால் தீர்த்து விடுவோம்.
சாமி, எனக்கு பிள்ளை இருந்தா எனக்கு வேண்டும் சாமி.
யார், எந்த ஊர்?
நான் பட்டினமா பட்டினமா காவேரிப்பு பட்டினம்மா. நான் பட்டினத்துல பிறந்த பெண்ணு. நாங்க பதிமூணு பெண்கள், பதிமூணு பெண்களை மூத்த மக வரணமலை என் பெயரு. அதனால சாமி, எனக்கு தன் பிள்ளை வர வேண்டும். என் பெயரு வரணமலை.
அம்மணி அந்த வேண்டாம் அம்மா, நாங்க மும்மூர்த்தி தேவர் தானே இருக்க, அவனுக்கு கேட்ட வர தாரோம் அம்மா. தாயணி பதறம் எல்லாம் வேண்டாம் தாயே. நம்ம மும்மூர்த்தி அம்மா தேவர் தானே இருக்க, அவன் மும்மூர்த்தி தேவர் தானே இருக்க, நீ அஞ்சாவே வேண்டாம் தாயே. ஏன் பயப்படுற? நான் இருக்கிறேன்.
அம்மா
பரமேசா சாமி.
வரணமல, இதோ பரமேஸ்வரன் வெள்ளிங்கிரிக்கு வந்தவர்கள். இது சிவனுடைய திருவிளையாடலால் பலவிதமான சோதனைகள் உண்டு.
சரி
ஏன்னா ஆண்மகன் என்றதுனால அர்ஜுனனுக்கு அதிக சோதனை.
சரி,
நீ ஒரு பெண் பிள்ளையாக இருக்கிறதுனால உனக்கு சீக்கிரமாக சிவன் விஷ்ணு மும்மூர்த்திகளும் காட்சி அளித்திருக்கிறோம்.
அப்படியா?
மூணு காலம் தவம் இருந்தாலும் காண கிடைக்காத பொருள் சிவம்.
சரி,
அந்த பரமேஸ்வரன் முன்பதாக நிற்கிறேன். உனக்கு என்ன வரம் வேண்டும்?
எனக்கு பிள்ளை வர வேண்டும் சாமி.
அப்படியா?
ஆமா.
பிள்ளை வரம் வேண்டும் என்றால் அவ்வாறே உனக்கு பிள்ளை.
மாமா,
பரமேஸ்வரா வா,
நிறுத்து. என்னையா உம்மாண்டு கஞ்சா போட்டுக்கிட்டு போய் தினம் வரத்தை
பைத்தியமா?
அடா ஆ
கொடுத்துறது, நான் வந்து நான் நான் வந்து சிக்கிட்டு விழிக்கிறதா. அன்னைக்கு அப்படிதான் ஒரு நாள் பத்மாசுரனுக்கு
மருமகனே.
ஆ
பத்மாசுரனுக்கு யார் தலையில கையை வச்சாலும் செத்து அக்னி பஸ்ம பாபான்னு வரத்தை கொடுத்துட்டேன்.
அப்படி ஆ
ஆனா அவன் உன் தலையிலேயே கையை வைக்க வந்தான்.
ஆமா,
ஆ
ஐவேலாங்காட்டுல போய் ஒளிஞ்சிட்டியே. அப்ப நான் மோகினி அவதாரம் எடுத்த ஐயா உன்னை காப்பாத்தினேன்.
முழிக்கிறது பாரு எப்படி முழி.
ஏன் குடியாரா?
என்ன செய்வது?
அப்பா அப்பா அதை எடுத்து சொல்லப்பா,
ஏ
என்
சொல்லப்பா.
அததான் பத்மாசுரனை கொல்ல
என் பக்தர்கள் வந்துவிட்டால் வரத்தை கொடுத்து விடுவது என்னுடைய வழக்கம். ஆனால் சிவனே கதி என்று என்னிடம் வந்தவர்களுக்கு நான் இல்லை என்று
மாமா, தாங்கள் தான் பெரியவர் என்று சொல்லி நீங்களே பெருமையா பேசக்கூடாது. எங்க அப்பன் சொல்வதை கேட்கணும். தந்தையே, நீ கூறும்.
அப்பனும் மகனும் ஒன்னா சேர்ந்துக்கிட்டாங்க.
கூறிவிட்டேன்.
பத்மாசுரன் எப்படி அழித்தான்?
ஆனால் அவனை அழிப்பதற்காக என்ன செய்தேன்? மோகினி அவதாரம் எடுத்தேன். மோகினி அவதாரம் எடுத்து பத்மாசுரனை என்ன செய்த? அதாவது அவன் என் மேல் ஆசைப்பட்டான். மோகினி அவதார பெண்ணாக இருந்தவன் என் மேல் ஆசைப்பட்ட உடனே ஐயோ அசுத்தமாக இருக்கிறாய், எப்படியாவது நீ போய் குளிச்சுட்டு வான்னு சொன்னேன்.
ஆமா.
ஆ
எங்கு பார்த்தாலும் தண்ணி இல்லாமல் பண்ணிட்ட, எங்கேயுமே தண்ணி கிடையாது, என்ன செய்வேன் என்று கேட்டான். ஒரு ஆட்டு குழாம்புல ஒரு சொட்டு தண்ணி இருக்கு அப்படின்றா.
ஆ
அந்த குழாம்பு தண்ணி எடுத்து, அதாவது யாரை தொட்ட பாவம் நீரை தொட்டால் போய்விடும் என்று சொல்லி அந்த ஒரு சொட்டு தண்ணி எடுத்து உன் தலைமையில வச்சுட்டு வா, நான் உன்னை ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கலாம்னு சொன்னேன்.
ஏ யாராவது
அப்போது அந்த தலையை தண்ணியை எடுத்து தலைமையில் வைத்தார்.
ஒரு ஓனரை கேமராமேனாக மாற்றிட்டீங்களா?
யார் தலையில கை வைத்தாலும் சாம்பலாக வேண்டும் தான் வரம் வாங்கினார். அதனால அவன் சிறமேலே கையை வச்சா அவனே சாம்பல் ஆயிட்டான்.
ஆ மைத்துனா, இரு மருமகனே, மீண்டும் அந்த மோகினி அவதாரத்தை ஒரு முறை பார்க்கலாம்.
எங்க அப்பன் சொல்றது என்ன தப்பு? பாத்தி அப்பவுமே
ஐயோ பைத்தியம் முடிச்சியா?
ம் ஏன்னா அவள் அழகாக இருக்கிறாய்.
எங்க மாமனாருக்கு இன்னும் கூத்திய எங்க மாமனாருக்கு இன்னும் கூத்தியா வைக்கலாம்னு ஆசை போகல.
முடி பார்வை திருட்டு முடி அவருக்கு.
ம்
அதனால பம்பகாபுரி பட்டணத்தை ஆளக்கூடிய பத்மாசுரன் என்ன வரம் பெற்ற?
என்ன படம்?
அதாவது அதாவது சாகாத வரம், வேகாத உடல், அழியாத செல்வம் வரம் கேட்டா அதெல்லாம் பத்திரம் கொடுத்தா அரக்கணம் கொடுத்தா அவனே அழிச்சு போட்டேன்.
ஆமா,
அதே மாதிரி பத்மாசுரன், நான் யார் சிரம் மேல கரம், சிரம் என்றால் தலை, கரம் என்றால் கை, நான் கை வச்சா பஞ்சு போல பத்தி எரியுன்னு பத்மாசுரன் வரம் கேட்டான்.
ஆமா,
நீங்க கஞ்சா போதியில மயங்கி அதே மாதிரி நீங்க வரத்து கொடுத்தீங்க.
உண்மைதான்,
பத்மாசுரன் என்ன பண்ணா, தீட்டிய கத்திய தீட்டிய மரத்திலேயே வெட்டி பதம் பார்க்கணும் அப்படின்னு உன் தலை மேலேயே கை வைக்க பார்த்தான்.
உண்மை உண்மை.
நீ ஓடுன,
ஆமாம், அந்த பக்கம் போ.
ஆமா, ஏன்னா நான் கொடுத்த வரம் பறிக்கும் அல்லவா?
எங்கெங்கேயோ ஓடுன. ஆமா, ஐவேலங்காடு, யாரும் இல்லாத ஐவேலங்காடு, ஐவேலங்காட்டுல ஒரு வேளா மரம்.
இல்லை இல்லை, அந்த பக்கம் போ. போ, அந்த பக்கம் நல்லா போ. இல்லை, அந்த பக்கம் போ.
அந்த வேளாங்காட்டுல வேளா மரத்துல ஒரு வேளாங்காய், வேளாங்காயில ஒரு கொட்டையாக அவதாரம் கொண்டு நீ அங்கே போய் மாட்டிக்கிட்ட.
போ சொல்கிறேன். போ, இன்னும் தள்ளு. தள்ளுன்னு இல்லை. ஆ, அப்படியே நல்லா. ஆ,
மாட்டிக்கிட்டேன்.
அப்புறமேலு பத்மாசுரன் பார்த்தான், மேல பட்ட கல்லு கீழே விழுந்தாகும்.
ம்,
அதனால ஒரு வெள்ளாடாக உருவத்தை மாறி கீழேயே இருந்தான்.
ஐயோ, அலாரம் அடிக்குதியா?
அப்புறமேலு ஐயோ மைத்தனா ஆபத்து, ஐயோ மைத்தனா ஆபத்துன்னு போதான் எங்க அப்பா மோகினி அவதாரம் எடுத்து உன்னை காப்பாத்துறாரு.
அட, ஆறு மணி ஆயிடுச்சா?
உண்மைதான்.
இந்த பொண்ணு யாருன்னு தெரியாம நீ வரம் கொடுக்கணும்ன்றிய.
வரத்து கொடுத்து விடுது நமக்கு நம்ம போய் காப்பாத்துறோம்.
இன்னும் இருந்தாலும் என்னுடைய பக்தர்.
நீ கம்முனுறப்பா மாமா. அவள் ஆண்டி அடித்தால் அநியாயத்து அநியாயம் செய்தால், தாசன் அடித்தால் தப்பு கிழித்தால், கூலிக்கு வந்தவர்களுக்கு குறவளம் அழைத்தால், பிள்ளைக்கால் கேட்டவருக்கு தண்ணி பால் கொடுத்தா, அப்பேறப்பட்ட சண்டாளி அவளுக்கு நீ வரம் கொடுத்துட்டீன்னா பூலோகத்தில் எல்லாம் தர்மம் அழிந்து அதர்மமே தலைவிரித்தாடும்.
சரி,
வரணமலை இத்தனை பாட்டு எடுத்து போய் வரம் வாங்கிட்டு வந்துட்டா நாம மட்டும் ஏன் செய்யக்கூடாதுன்னு எல்லாமே செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. அவளுக்கு வரம் கொடுக்க கூடாது.
அதாவது மருமகனே, அப்படி நீ சொல்வது கூட சரியாக இருந்தால் வெள்ளிங்கிரிக்கு வந்த பக்தையை வெறுங்கையோடு அனுப்புவதா?
பரிசோதனை செய்து பார்க்க வேண்டும்.
அப்படியா? ஆகட்டும்.
இப்போது இடி பகவானை விட்டு அவன் பேரிடியாக எனக்கு விளை வைக்க வேண்டும்,
ஆ உள்ளேன் உள்ளேன் ஐயா.
அந்த மரத்து தவத்தை அழித்து விடுங்கள்.
அழிக்க வேண்டும். வா
ஏ சுத்தே வாடா.
அப்படியா அப்படியா
சாமி உள்ளேன்.
அங்க போறா, இங்க எங்க இருக்கிற? நான் நின்றேன். யாரும் இடி போங்க.
யாரையா இடி பகவானே, நாங்கள் மும்மூர்த்தி தேவர்களை வரணமலை என்ற பெண் ஆயிரம் பாவங்களை செய்துவிட்டு அவள் செப்பு மரத்தில் ஏறி தைரியமாக கடவுள் வரம் கொடுப்பாள் என்று சொல்லி வரத்துக்காக நின்று கொண்டிருக்கிறார்.
ஆ சாமி கடவுளே. சரிங்க. ஆ சரி. ஆ சரிங்க.
அதனாலே நாங்க வரம் கொடுக்கலைன்னா தாவரம்ங்கிறா, செத்து போயிட்டா மும்மூர்த்தி தேவர்கள் வரம் கொடுக்காம செத்து போயிட்டான்னு எங்களுக்கு ஒரு கேவலம் வந்துடும்.
ஆ ஆ சரி. ஆ சரி.
அதனால பாம்பும் சாகணும் தடியும் உடையக்கூடாது.
ஆ ஆ
அதே மாதிரி அந்த பெண்ணை ஏழு இடியும் பேரிடியாக இடித்து அந்த மரத்தை சாய்ச்சிட்டு வா.
சரி. ஆ ஆ என்ன பண்ற முடியாது பாரு.
ஏய் நில்.
ஏன் கடவுளே?
அன்று ஒரு நாள் கைரங்கிலிக்கு அர்ஜுனனாகப்பட்டவன் தவம் இருந்தான்.
ஆ சரிங்க.
அப்படி தவத்தை கெடுக்க வேண்டும் என்று சொல்லி சத்தியம் சிவன் உன்னை அனுப்ப அந்த இடி பகவானாகப்பட்டவன் உன்னை பிடித்து வலது கெக்கத்தில் அடக்கிக் கொண்டான்.
ஆமா. ஆ
உண்மையா பொய்யா? அந்த இடி பகவான் உன்னை அர்ஜுனனாகப்பட்டவன் வலது கெக்கத்தில் அடக்கிக் கொண்டான்.
ஆமா உண்மைதான். ஆ ஆமா.
அர்ஜுனா விட்டுரு, அர்ஜுனா விட்டுரு, நீ பூலோகவாசி, நான் தேவலோகவாசி.
ஆ சரி.
இது என்னை இது மாதிரி அர்ஜுன பரிசோதனை செய்தான்னு தெரிஞ்சா தேவர்கிட்ட எனக்கு ஒரு அகமானமாயிரும் விடு அப்படின்னா.
ஆ ஆ
அப்ப பார்த்தா உனக்கென்று தகுந்த பாடத்தை கற்பிக்க வேண்டும் அப்படி என்றார்.
ஆ சரி. ஆ
ஏழு இடியும் சேர்ந்து பேரடியாக இடிக்கும் பொழுது நீ ஏழு அர்ஜுனா என்று சொல்லி என்னுடைய நாமம் என்னுடைய பெயரை உச்சரித்தால் ஏழு காத்துக்கு அப்பால் போய் விழுந்துடணும் அப்படின்னு சத்தியத்தை வாங்கினான்.
ஆ சரி. ஆ ஆமா.
எது மேல சத்தியத்தை வாங்கினா ஞாபகம் இருக்குதாயா? அது கூட இவன் மறந்துட்டான்.
ஆ
சங்கமுள்ள சாட்சியாக சங்கமுள்ள சாட்சியை வச்சு சத்தியம் வாங்கினான்.
ஆ ஆ ஆ
இந்த சங்கமுள்ள சாட்சி தான் ஏழு இடியும் பேரு இடியாகப்பட்டது இடிக்கும் பொழுது அர்ஜுனா என்று சொல்லி என் பேரை சொன்னால் ஏழு காத்துக்கு அப்பால் போய் விழுந்துடுறேன் அப்படின்னு சங்கமுள்ள வச்சு சத்தியம் பண்ண.
சரி. ஆ ஆ ஆமாங்க.
உண்டா இல்லையா?
வேற எறும்பு இருக்காங்க பாரு.
இன்னும் காத்தாளிக்குங்க இடி இடிச்சா நாம் என்ன பண்றோம்?
ஆ
அர்ஜுனான்றோம், இந்த இடி தூரம் போயிருது. தைரியம் இருக்கிறவங்க சங்கமுள்ள போய் பாருங்க, சத்தியத்தை மறந்துடாத அப்படின்னு சிலு சிலுன்னு ஆடும்.
தப்பு நான் வருது.
ஆ நான் போயிட்டு வரேங்க.
சரி போயிட்டு வா.
எறும்பு இருக்குது
சாமி சாமி
சாமி பிள்ளை சாமி.
சாமி கடவுளே,
நான் ஏழு இடிலையும் பேரிடியா இடிச்சுங்க. அப்பயே அது புள்ள புள்ளைன்னு தாங்க சொல்லுது.
சீ, மானம் கட்ட இடி பகவானே.
உன்னால முடியல.
அதாவது நீ பூலோகவாசி விட நீ தேவலோகவாசி படும் கேவலம்.
ஆ சரிங்க, நான் போறேங்க.
ஓய்யா மாமா, வாயுதேவனை அழைக்க வேண்டும்.
மருமகனே, அடுத்தது என்ன செய்வது? ஆட்ட பங்கம். அப்படியா?
காத்தசிந்தால் மரம் அசையும்.
ஏய் அமைதியா வாய்
ஐயோ மரமா செய்த என்று சொல்லி இந்த பெண்ணாகப்பட்டவள் கீழே இறங்கி விடுவார்.
யார் வாயு தேவனே?
நீதான் வாயுதேவனோ?
நானே தாங்க.
உனக்கு தகுந்த ஒரு பணி கொடுக்கிறேன், பணியை தீர்த்து விட்டு வா.
பணி என்ன பணி?
வரணமலை பெண்ணாகப்பட்டவள் கடூரமானதாக செய்து கொண்டிருக்கிறார். அதாவது காத்தும் புயலும் செங்காத்தாக அடித்து அந்த மரத்தை சாய்க்க வேண்டும்.
நூறு பார்க்கலாம்.
என்ன பண்ணுங்க?
மரத்தை ஆட்டி விட்டு வாய்யா.
ஆட்டம் பாருங்க, இன்னைக்கு ஆட்டுற ஆட்டுல எனக்கு கீழே விழுவுதா?
சாமி எனக்கு பிள்ளை பிள்ளை சாமி எனக்கு பிள்ளை பிள்ளை சாமி பிள்ளை பிள்ளை சாமி எனக்கு பிள்ளை பிள்ளை சாமி பிள்ளை பிள்ளை சாமி.
ஓய் நிறுத்தப்பா.
என்ன நடந்தது?
சாமி, நான் குடுகுடுன்னு போனேங்க. புடிச்சு ஆட்டு ஆட்டுன்னு ஆட்டுனேங்க. அவன் பிள்ளை பிள்ளை தான் சொல்றான், என்னால முடியல.
வாயுவினாலே முடியவில்லை.
உன்னால் கரும்பு காட்டிலே கரும்பு ஆட்டுவதற்கு தான் சக்தி. போத்தூரம்
ஓய்விடாப்பால்
மாமா, இப்பொழுது என்ன செய்ய வேண்டும் என்றால் வர்ணதேவனை அழைக்க வேண்டும்.
இப்பொழுது என்ன செய்ய வேண்டும்? அப்படியா?
அதாவது ஆயிரம் வெயில் அடிச்சாலும் ஆயிரம் வெயில் அடிச்சாலும் தாங்கிக்கலாம்.
மழையை பொழிய செய்து தாங்கிக்கலாம்,
ஆனா ஆயிரம் வெயில் அடிச்சாலும் அந்த வெயிலுக்கு எதிர்த்து நடப்பாங்க.
நடப்பாங்க, ஓடி போய் ஒதுக்கிக்குவாங்க.
ஆனா மழை பெஞ்சா ஒதுங்கிக்குவாங்க. அதனால வர்ணதேவனை அழைத்து அதாவது புயல் மழையாக பெய்ய வேண்டும்.
யாருங்க வரணதேவா? பாருங்கள் இப்படி இதோ இடியும் மலையமாக பொழிந்து அந்த கம்பத்தை சாய்த்து விட்டு வா.
அண்ணா அண்ணா அப்படியே சுத்திட்டு அப்படியே அண்ணா போனா அண்ணா அப்படி சுத்திட்டு அண்ணா சுத்திட்டு
டேய்
சாமி எனக்கு பிள்ளை பிள்ளை சாமி எனக்கு பிள்ளை பிள்ளை சாமி எனக்கு பிள்ளை
வர்ணதேவனே,
உங்களால முடியலையாமாங்க?
உன்னையால் முடியாதா? உனக்கு மரமா செய்வதற்கு சக்தி அல்ல. அதனால சென்று வா.
உங்களுக்கு தட்டலா சிக்கிறதுக்கு மட்டும் தாங்க சக்தி.
யாருக்கு தான் வரம் கொடுக்கறது?
சரி, சென்று வா.
சரி, இப்பொழுது யாரை அழைக்க வேண்டும்?
யாருங்க?
அக்னி பகவானை. அதாவது அக்னி பகவானுடைய ஆஸ்திரத்தை போட்டு அந்த அக்னி பகவானாகப்பட்டவன் கொந்தெளிந்தா ஐயோ தீ வருதுன்னு சொல்லி பயந்துட்டு கீழே
தீய வருதுன்னு
சிவ சிவா சிவாய நமக.
சாம்பலாக்குவது.
சென்று வா.
சாமி எனக்கு பிள்ளை பிள்ளை சாமி எனக்கு பிள்ளை பிள்ளை சாமி எனக்கு பிள்ளை சாமி எனக்கு எலும்பு சாமி.
வசனம் பெரிய வசனமா இருக்கும், லேட் ஆகும். சாமி, நான் போனேங்க. அவ எப்பவுமே பிள்ளை பிள்ளை சொல்றேன், என்னால முடியலைங்க.
ஏய்
அக்னி பகவானே,
ஓய், எதான் வசனம் பெரிய வசனம்?
இந்த வசனமா?
அருகதை அற்றவனே, தூரப்போ. நீ எல்லாம் தேவலோகத்தில் இருப்பதற்கே உனக்கு அருகதை இல்லை.
நானா?
ஆம்.
அப்படிங்களா?
ஆமா.
சரிங்க.
ஒரு வேலையை பொறுப்பாக கொடுத்தால் அதை செய்ய உன்னால் முடியவில்லை.
யாராலும் முடியவில்லை. பார்த்தார் மும்மூர்த்தி தேவர்கள், அதாவது விசக்கடங்குகளை எடுத்து அவங்க மேல போட்டா இவ பிள்ளை பிள்ளைன்னா அந்த பாம்பு பல்லி
அப்ப தேவலோகத்தில்
இப்ப இறங்கிதான் விசக்கிழங்கு
பூரான் தேள் எல்லாம் பறந்துகிட்டு கீழே ஓடி வருது.
ஓடி வருது.
அதே மாதிரி ஏழுக்கு அப்புறம் எண்ணெய் நெய்யும் எண்ணெய் எல்லாம் கொதிச்சு அந்த மரத்து மேல ஊத்துனாங்க. அந்த ஏழுக்கு அப்புறம் எண்ணெய் அப்படியே பச்சை நீராக மாறுது. சரி அப்பா மாமா, அதாவது ஆயிரம் பாவங்கள் செய்திருந்தாலும்
மகனே,
சரி,
ஒரு தர்மம் செய்திருந்தால் அவன் செஞ்சு பாவம் எல்லாம் அழிஞ்சு போயிருந்தான்.
அப்படியா?
பிச்சை போடாவிட்டாலும் என்கிட்ட இல்ல அப்படின்னு சொல்லாம அம்மா அந்த வீட்டை போய் பாருன்னா ஒரு வழிகாட்டி ஒரு புண்ணியம் அப்படி தர்மம் அப்படி என்பது ஒரு சான்றோர்களுடைய வாழ்த்து. அப்படி இருக்கும் பொழுது இதோ பார்ப்போம் ஞானத்தால். மாமா ஞானத்தில் பார்க்கும் பொழுது இந்த பொன் இரண்டு புண்ணியங்களை செய்திருக்கிறார்.
பார்க்கும்போது அப்படியா?
என்ன புண்ணியம்?
எத்தனையோ பாவங்கள் செய்துவிட்டு தவத்துக்கு வரும் பொழுது கோபிலிங்க அம்மாவும் சித்ராங்கதி அம்மாவும் அம்மா எனக்கும் பிள்ளை வர வேணும் அப்படின்னு சொல்ல கேட்டாங்க.
சரி,
கேட்ட உடனே நான் எத்தனை நாளா பிள்ளை இல்லாம நான் இப்ப நான் தவத்துக்கு போறேன், எனக்கு பிள்ளை வாங்க பிள்ளை வர வாங்காம உனக்கு பிள்ளை வர வாங்குவனா அப்படின்னு சொல்லியிருந்தால் இவள் பாவம் செய்தவள் பாவம் செய்தவள் தான். அதனாலே உங்களுக்கு முன்வரம் எனக்கு பின்னுவ எனக்கு பின்வரம் பெற்று வருகிறேன் அப்படின்னு சொன்ன உடனே இவளுடைய பாவம் எல்லாம் அழிஞ்சு போயிற்று.
அப்படி ஒரு தர்மத்தை செய்திருக்கிறார்.
அதனால் இவளுக்கு நாம் வரத்தை கொடுத்தே ஆக வேண்டும்.
அப்படியா?
ஒரு செகண்ட். தாயே
சாமி,
உனக்கு ஒரு பிள்ளை வேண்டுமா நூறு பிள்ளை வேண்டுமா?
சாமி, ஒரு பிள்ளைனா எப்படி, நூறு பிள்ளைனா எப்படி?
அப்படியா அம்மா?
பாஸ் பண்ணு.
ஒரு பிள்ளை என்றால் வயது தொண்ணூறு, அதாவது வாலிபம் பதினாறு, வயது தொண்ணூறு.
சரி
அதாவது இதோ நான் கொடுக்கிறேன் வரத்தை பெற்று பதினாறு வருடம் தான் இந்த பயணக்காயம்.
சாமி, சாமி இருங்க.
வாலிபம் தொண்ணூறு, வயது பதினாறு.
வாலிபம் தொண்ணூறு, வயது பதினாறு.
தெரியுது
இதுக்கு முன்பதாக சாமி,
உடைகிறார் அப்பா. இவர் சொல்ல சொல்ல நமக்கு இங்க மாறுது.
இதுக்கு முன்பதாக என்னை போல பெண்ணாக பெற்ற கோபலிங்க அம்மாவும் சித்ராங்கதை அம்மாவும் தன் பிள்ளை வரம் கேட்டாங்க.
தெரியுது. ஆ, போயிட்டோம் போயிட்டோம், கிளம்பு கிளம்பு கிளம்பு. காற்று வரட்டும்.
அம்மா, இந்த தள்ளாடு வயதிலேயே அந்த கிழங்களுக்கு நீ சென்று பிள்ளை வரம் வாங்க போகிறியே. அம்மா, எங்களால இந்த பிள்ளை வரம் வாங்க போக முடியவில்லை, நீ பிள்ளை வரம் வாங்க போற, எனக்கு பிள்ளை வரம் வாங்கி வா என்று சொல்லி கேட்டாங்க. அம்மா, கவலைப்பட வேண்டாம், உங்களுக்கு முன்னவரம் எனக்கு பின்னவரம் நான் என்று சொன்னேன். அதனால சாமி, அவங்களுக்கு தான் குழந்தை வரம் என்ன கொடுத்தது, பிறகுதான் எனக்கு பின்னவரம் கொடுக்க வேண்டும்.
அம்மா மீண்டும் மீண்டும் கூறுகிறேன், எனக்கு ஒரு பிள்ளை அழகான பிள்ளை தான் கேட்கிற.
சாமி.
அதனாலே வாலிபம் தொண்ணூறு, வயது பதினாறு, உனக்கு ஒரு ஆண் குழந்தை, அவர்களுக்கு இரண்டு பெண் குழந்தை.
சரி
இதை எப்படி என்று புரிந்து இதை மூன்று பேரும் பங்கிட்டு சாப்பிட்டால் இரண்டு பெண் குழந்தைகள் ஒரு ஆண் குழந்தை பிறக்கும். சிவாய நமக. கொடு கொடு.
ஆகட்டும்.
கோமாளிகிட்ட கூட கொண்டு
இப்போதான் கடவுளாக
இதோ உமக்கு
நந்தி வாகனம்,
பிறந்தான்.
வரவழைக்கிறேன்.
நந்தி வாகனத்தை அடி
நந்தி வாகனா, இந்த வரத்தை கொண்டு வரணமலை இடத்தில் சேர்த்து விடுவார்.
இப்போ எல்லாரும் நினைப்பீங்க, கொடுத்தது ஒரு மாங்கனி, இதுல எப்படி மூணு பிள்ளை பிறக்குன்னு. அந்த மாங்கனி வாங்கிட்டு பட படன்னு தவத்துல இருந்து அம்மா கீழே இறங்கினா. கீழே இறங்கிய உடனே அந்த தோலை பிச்சு, இருப்பா தோலை பிச்சு கோபிலிங்க அம்மா கிட்ட கொடுத்தான். கோபிலிங்க அம்மா சாப்பிட்ட உடனே கண்ணகி பிறந்தாள். அதாவது சதை அரைத்து சித்திராங்கதை இடத்துல கொடுத்தா. சித்திராங்கதை சாப்பிட்ட உடனே மாதவி தேவராசி பிறந்தாள். இந்த அம்மா நம்ம கிட்ட கொட்டதா இருக்குது, இது என்ன பண்றதுன்னு சொல்லி கொட்டையை அரிச்சு குடிச்சா. அதுலதான் கோவல பெருமாள். அதனாலதான் அந்த தோல் எடுத்து அந்த தோல் சாப்பிட்டு கண்ணகி பிறந்ததுனால நம்ம ஒரு மாங்கனி எடுத்தா வளர்த்துக்காய் இருந்து என்ன பண்றோம், தோல் எடுத்து வீசிடுறோம். அதனால கல்யாணம் மூச்சு கணவனுடைய சுகத்தையே காணாமல் மாண்டால் கண்ணகி. சதை வந்து நம்ம ருசியா இருக்குதுன்னு சொல்லி அந்த சதையை சாப்பிடுறோம். அந்த சதை ருசியா இருந்து சாப்பிடுறதுனாலதான் கோவலன் மாதவி தேவராசியோட சந்தோஷமாவே வாழ்க்கையை, அதாவது வாழ்க்கையை தேடி சென்று அந்த வாழ்க்கையை கடத்தினார். அதனால இந்த மாங்கனியில அந்த கொட்டையை அரிச்சு கொடுத்தது கோவல பெருமான். இதுதான் மூன்று வரம். அறிவியல் சபையோர்களே, இது நாட்டுக்கு நாடு மகா நாடு
Subscribe subscribe channel.
வீமேட்டூர் என்றாலே நமக்கு ஒரு தங்க வளையம் தாய் திருநாடு, பொண்ணு வளையம் புண்ணிய பூமி. இந்த ஊர் பொதுமக்கள் ஒன்றாக சேர்ந்து இந்த மாரியம்மனுக்காக இந்த தெருக்கூத்து நாடகத்தை விட்டீர்கள். இந்த நாடகத்தை விட்டது ஊர் பொதுமக்களாக இருந்தாலும் நம்ம பசங்க தான் ஆடணும்.
இருந்தாலும்
நீங்க எவ்வளவோ கேளுங்கப்பா, நீங்க எச்சா கேட்டாலும் சரி கம்மியா கேட்டாலும் சரி, நாங்க இருக்கிறது கொடுக்குறோம், நீங்க ஆடுங்கன்னு சொல்லி முப்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சம்பளத்தை கொடுத்து யார் நமது சிவசிவா
ஏய் ராஜா,
அப்பாவுக்கு நான் சொல்லிக் கொடுக்கும்போது அப்படியே பாஸ் பண்ணிடு.
போய் சப்பனா போடுவேன்.
அப்பாவுக்கு சொல்லிக் கொடுக்கும்போது அப்படியே பாஸ் பண்ணிடு.
நமது யார்
ஏமாத்தி திருட்டு போலான்னு
சொல்லி கொடு சொல்லும் போது
மதிப்புக்கு
பாக்குறியா?
கூட வந்து.
மரியாதைக்குரிய நமது தங்கவேல் அப்பா அவர்களும், நமது சொங்கோர் அப்பா அவர்களும், நமது மேஸ்திரி அண்ணன் அவர்களும், நமது மேஸ்திரி அண்ணன் அவர்களும், வேற வேற இந்த காளிப்பு கவுண்டர் அவர்களும் ஒரு கோடி ரூபாய் அதிபதி. காலையில் நமக்கு வந்துடும் ஐம்பதாயிரம் ஐம்பது லட்சம்.